இஸ்ரேல் ஈரான் போர் நடந்துகிட்டு இருக்கு, தொடங்கியாச்சு. இஸ்ரேல் செம அடி கொடுத்துருக்காங்க. அதை பற்றின பல தரவுகளை படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் அதை பற்றி யூடியூப்ல போட்டுட்டாங்க. அதனால நான் வேற ஒரு கோணத்தில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு அனலைஸ் பண்ணி போடலாங்கிற ஐடியால இருக்கேன். சும்மா வந்து இஸ்ரேல் முந்நூறு விமான விமானங்களை ஃபைட்டர் ஜெட் அனுப்புனாங்க, துல்லியமாக தாக்குதல் நடத்தாங்க. அதை இல்லாமல் அதை தாண்டி ஜியோ பாலிட்டிக்ஸில் எந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, யார் யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க, யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகலை, எதை நோக்கி இந்த போர் போயிட்டு இருக்குங்கிறத பின்னாடி ஒரு வீடியோவை நான் போடலான்னு இப்போதைக்கு அதை பற்றி எடுக்காம கையில் எடுக்காமல் இருக்கேன். ஆனால் இந்த போரினுடைய பின்னணியில வழக்கம் போல யாருக்கு மிக மிக அதிக லாபம், அதிக லாபம்னா நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது, அவ்வளவு லாபம் சம்பாதிக்கிறாங்க. நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன், இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிறது வந்து மூணு lobby. Arms and ammunition lobby, இரண்டாவது ஆயில் லாபி, மூன்றாவது ஃபார்மா லாபி. ஃபார்மா லாபியில தான் Bill Gates, bio weapon, virus, vaccine இதெல்லாம் வருது. அது இப்போ வேண்டாம். ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் லாபி நமக்கு தெரிஞ்சதுதான். அவங்க அந்த நாடு தன்னுடைய பிளேனு, அதுக்கப்புறம் தன்னுடைய ட்ரோன்ஸு, மிசைல்ஸ் எல்லாம் விற்கிறதுக்கு மு முனைப்பாக இருக்காங்க. போர் தூண்டிவிடப்பட்டுக்கிட்டே இருக்கு, நடந்து கொண்டே இருக்கு, முடிவில்லாம தொடர்ந்து நடந்துகிட்டு. எதுக்காகனா ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் லாபியினுடைய முன்னெடுப்பு தான். அதனுடைய தலையாய குறிக்கோள், நாங்கள் புதுசு புதுசாக ஆயுதம் கண்டுபிடிச்சிருக்கோம், பழைய ஆயுதங்களை என்ன செய்யறது, அதை அப்படியே தூக்கி காயலாங்கடை மாதிரி போட முடியாது. அதனால நாங்கள் யார் தலையிலையாவது கட்டணும், அதுக்கு பணத்தையும் சம்பாதிக்கணும். இதுதான் முக்கியமான குறிக்கோள். இதுக்கு நடுவில் இந்த ஆயில் லாபி இருக்கு பாருங்க, மிகப்பெரிய ஒரு லாபத்தை சம்பாதிச்சு. குறிப்பா நான் சொல்லணும் அப்படின்னா அமெரிக்கா. எப்ப பார்த்தாலும் அமெரிக்கா தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தலையாய காரணமா இருக்கு. அது எந்த நபர் அமெரிக்க அதிபராக வந்தாலும் சரி, எந்த கட்சி வந்தாலும் சரி, அமெரிக்கா வந்து ஒரு இறுக்கமான பிடியில இந்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், ஆயில், அதுக்கப்புறம் ஃபார்மா லாபி, இதில் கண்ட்ரோல் பண்ற டீப் ஸ்டேட், இதை மாதிரி ஒரு அமைப்புல க இரு இறுக்கமான பிடியில சிக்கி தவிக்குது. எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த அதிபரா இருந்தாலும் இந்த மாதிரிதான். இதுதான் நிதர்சனமான உண்மை. Trump வந்தாரு, பயங்கரமா டேரிஃப் போட்டாரு, மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின், அதனால தான் நான் டேரிஃப் போடுறேன், அமெரிக்காவிலேயே உற்பத்தியெல்லாம் தொடங்கணும், வெளிநாட்டிலேருந்து வர வந்து டேரிஃப் கண்டிப்பா போட தான் போடுவேன், எல்லாம் பல முன்னெடுப்புகள், பல சலசலப்பு எல்லாம் நடந்துச்சு. அந்த டயத்துல உலகமே கொஞ்சம் ஆடி தான் போனாங்க. யூரோப்பியன் யூனியனா இருக்கட்டும், இங்கிலாண்டா இருக்கட்டும், ரொம்ப ஒரு மாதிரி பதட்ட நிலைமைக்கு வந்து ஐயா ஐயா குறைங்க, நாங்களும் குறைக்கிறோம், நீங்களும் குறைங்க அப்படி மாதிரிலாம் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுப்புகள்லாம் நடந்துகிட்டே இருந்தது. ரெண்டு நாடு தான் அசராம இருந்தாங்க. ஒன்று வந்து இந்தியா, இன்னொன்று வந்து ரஷ்யா. கவலையே படலை, நீ என்ன வேணா டேரிஃப் போடு, எங்களுக்கு தெரியும், கேம் எப்படி விளையாடுறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒதுங்கி இருந்தாங்க. அப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்தியா தலையில கட்டுறதா இருந்தாங்க. இப்போ என்னடான்னா அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து இந்தியா மட்டும் இல்லை, உலகத்துல அமெரிக்காவின் உற்ற நண்பர்கள் என்ற அலீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்களே அதை ஆர்டர்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. இரண்டு trillion dollar worth F thirty five மற்றும் அதை சார்ந்த தளவாடங்கள், ராணுவ தளவாடங்கள் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. தான் நிதர்சனமான. என்ன செய்யறது? Trump பார்த்தாரு, ஆர்ம் ட்விஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டார். பல நாடுகளை வந்து இந்த டாரிஃப் பயமுறுத்தலை காமிச்சு அதை பூச்சாண்டி காமிச்சார். சைனாவும் விடாந்தொடன்னு அதுக்கு எதிர்த்து எதிர்த்து டேரிஃப் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்தியா மட்டும் பேசாம இருந்தாங்க, ரஷ்யா பேசாம இருந்தது. இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. மெக்சிகோ எல்லாருமே பயந்தாங்க. ஜப்பான்லாம் கீழே போய் ஆல்மோஸ்ட் விட்டுடுங்க, நாங்க வந்து ஜீரோ டேரிஃப் போடுறோம் அமெரிக்கன் குட்ஸுக்கு மேல, நீங்களும் எங்களுக்கு ஜீரோ, அந்த மாதிரி எல்லாம் போய் கெஞ்சற லெவலுக்குலாம் போயிட்டாங்க ஜப்பான்லாம். சரி, இப்ப எப்படி ஆர்ம் டெஸ்ட் பண்ணிருக்காரு அப்படின்னா, நான் ட்ரேடு தரேன்பா, உனக்கு வியாபாரம் கொடுக்குறேன், ஆனா நீ அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயில் வாங்கணும், அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்கணும். பல நாடுகளை இந்த மாதிரி ஆர்ம் டெஸ்ட் பண்ணும். குறிப்பா யூரோப். எதனால யூரோப்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், நார்தர்ன் சீல இருக்கிற டச்சு ஷெல், அதை தவிர ஒன்றும் பெரிய ஆயில் ப்ரொடக்ஷன் அங்கே கிடை கிடையாது யூரோப்புக்கு. இந்தியா தான் மேக்சிமம் ரிஃபைன் பண்ணிட்டு சுத்திகரிப்பு செஞ்சு கச்சா எண்ணெயை ரஷ்யாட்டேருந்து வாங்கி அனுப்புறாங்கிறதெல்லாம் பல வீடியோல பார்த்தோம். இப்போ வந்து அமெரிக்கா தங்கிட்டேருந்து ஆயில் வாங்குறதுக்கு பல நாடுகளை கையை முறுக்கி ப்ரெஷரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அழுத்தம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. அப்படி என்ன தேவை அப்படின்னா பார்த்தாங்க, அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு டாலர் தான் இருந்தது. நீங்க வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த கிராஃபை. ஒரு மாசத்துக்குள்ள கச்சா எண்ணெயினுடைய விலை அறுபத்தி மூணு டாலர்ல இருந்து இப்ப நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னாக்க, அதாவது இஸ்ரேல் ஈரான் போர் ஆரம்பிச்ச உடனே எழுபத்தி நான்கு எழுபத்தி ஐந்து டாலர் வரைக்கும் வந்து, நான் சொல்றது வந்து பிரெண்ட் குரூட் ஆயில் அப்படிங்கிறது ஒரு பேரலுக்கு, ஒரு பேரலுக்கு கிட்டத்தட்ட பதினோரு டாலர் அதிகரிச்சிருக்கு. அமெரிக்கா கிட்ட ஆயில் ரிசர்வ் இருக்கு. முக்கியமா எப்படி பார்க்கணும் அது அப்படின்னா, அமெரிக்கா கிட்ட வந்து நாற்பத்தி எட்டு புள்ளி மூணு பில்லியன் பேரல்ஸ், ஒரிஜினலா பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் பேரல்ஸ் இருக்கு. அதை எடுக்கிறதுக்கான வழிமுறைகளை இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, சங்கடமான இடங்கள்ல இருக்கு. இப்போதைக்கு சுலபமா எடுக்கக்கூடிய அளவு நாற்பத்தி எட்டு புள்ளி மூணு பில்லியன் பேரல்ஸ். இது ஐம்பதுல இருந்து அறுபது வருடம் வரைக்கும் இந்த ஆயில் வரும் அப்படிங்கிறாங்க. முக்கியமான இடங்கள் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டெக்சாஸ், கொலராடோ, அதுக்கப்புறம் அலாஸ்கா, ஓகே நார்த் டகோட்டா, இந்த மாதிரி இடத்துலதான் டெக்சாஸ் அலாஸ்காலலாம் மிகப்பெரிய இடம் ஆயில் டெபாசிட். இந்த அலாஸ்காவை வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல ரஷ்யா வந்து அனாவசியமா அமெரிக்கா கிட்ட வித்துட்டாங்க. நிறைய ஆயில் இருக்கு இந்த இடத்துல, அலாஸ்கா இடத்துல. இந்த மாதிரி இருக்கும்போது இதை தவிர அவங்க இன்னொன்னு என்ன வச்சிருக்காங்கன்னா ஷேல் கேஸ், ஷேல் ஆயில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது கொஞ்சம் ரகம் கம்மியான, அது மிகப்பெரிய அளவுல வந்து இருக்கு. அதனுடைய எஸ்டிமேட் இன்னும் கொடுக்கல. Shale oil and shale gas. பெருமையா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி, என்னுடைய ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிரில்லியன்ட் கேர்ள், அவங்க வந்து இந்த ஷேல் கேஸ்ல தான் அமெரிக்கால போய் அண்டர் கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட்லாம் ஸ்காலர்ஷிப் வாங்கி படிச்சாங்க. எர்த் சயின்ஸ் ஒலிம்பியாட்ல வின் பண்ணாங்க, சில்வர் மெடல் வாங்கினாங்க. அதனால டைரக்ட் அட்மிஷன் ஃபாரின் யூனிவர்சிட்டிலலாம் சும்மா இந்த ஜிஆர்இ இல்லை அந்த சாட் எழுதுனா மட்டும் போறாது, இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒலிம்பியாட் மெடல்ஸ் வாங்கினீங்கன்னாக்கா டைரக்ட் அட்மிஷன் வித் ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்கும். நல்ல யூனிவர்சிட்டியில் கிடைக்கும். கேர்ள் வந்து நல்லா அருமையான இன்டெலிஜென்ட், அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. ஷேல் கேஸை பற்றி தான் முக்கியம். ஏன்னா எர்த் சயின்ஸ் ஒலிம்பியாட்ல தான் அவங்க அதை பேஸ் பண்ணி ஷேல் கேஸ் அதை பற்றி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிச்சாங்க. அது ஒரு பெருமையான என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு செய்தி. சரி, இப்ப அந்த ஷேல் கேஸினுடைய எஸ்டிமேட் தெரியல, அதுக்கு அதனுடைய குவாலிட்டி கொஞ்சம் கம்மி, அதனால அதை பத்தி ஒன்றும் பெருசா வரல. ஸோ ஆக மொத்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்ப இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துச்சோ ஒரே நாள்ல பன்னெண்டு பர்சன்ட் பதினாலு பர்சன்ட் வரைக்கும் இந்த கச்சா எண்ணெயினுடைய விலை ஏறிச்சு. சார், இது ஒன்லி பிரெண்ட்டுக்கு மட்டும்தானா? இல்ல, டெக்சாஸ் க்ரூட் ஆயில்னு ஒன்று இருக்கு, வெஸ்டர்ன் க்ரூட் ஆயில்னு ஒரு இது இருக்கு, நிறைய இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு. எல்லாத்தினுடைய விலையுமே ஏறிடுச்சு. இது வந்து ஒரு பெரிய லாபம். ஏன்னா நினைச்சு பாருங்க, ஒரு பேரலுக்கு பதினோரு ரூபாயில இருந்து பதினோரு டாலர்ல இருந்து பனிரெண்டு டாலர் வரைக்கும் வித்தின் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள விலை ஏறி இருக்கு அப்படின்னா, இது எல்லாமே என்ன செய்வாங்கன்னா ஃபியூச்சர் கான்ட்ராக்ட்னு போட்டுருவாங்க. ஆகஸ்டினுடைய கான்ட்ராக்டினுடைய விலை இப்ப நான் சொல்றது எல்லாமே அங்க ஆகஸ்ட்ல தான் உங்களுக்கு டெலிவரி வரும். அதுக்கான பணத்தை நீங்க முன் பணம் இப்பயே கட்டி ஆகணும். ஸோ அப்பனா பாத்துக்கோங்க, பணம் கையில முன்னாடியே வருது, ப்ரொடக்ஷன் இனிமே தான் வரப்போகுது, டெலிவரி இனிமே தான் வரப்போகுது. அந்த ஆயிலுக்கு இவ்வளவு விலை மாதிரி கொடுத்துருக்காங்க, பதினோரு பன்னெண்டு டாலர் பர் பேரல்னா billions of dollar barrels per day உபயோகிப்பாங்க. அப்போனா நீங்க கால்குலேட் பண்ணுங்க, மிகப்பெரிய ஐநூறு பில்லியன் ஒரு ட்ரில்லியன் அளவுக்கு லாபத்தை சம்பாதிச்சிட்டாங்க. ஸோ இந்த போர் அப்படிங்கிறது இராணுவ தளவாடம் மட்டும் இல்லை, ஆயிலினுடைய விலையும் லாபத்தை கொடுக்குது இவங்களுக்குன்னு தெள்ள தெளிவா நமக்கு புரியுது. அடுத்ததா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சார் இது வந்து எப்படி வந்து இதனுடைய காரணம் வந்து ஒரு பக்கம் போர் சொன்னேன், இஸ்ரேல் ஈரான் போர். இன்னொன்று வந்து அமெரிக்காலே நிறைய சிவில் ரெஸ்ட். இந்த ஐம்பது இன்னைக்கு பதினாலாம் தேதி ரெக்கார்ட் பண்றேன், இன்னைக்கு தான் வந்து அந்த ஆர்மி டே செலிப்ரேஷனை அதை நைஸா தன்னுடைய பர்த்டே செலிப்ரேஷன் மாதிரி மாத்திட்டாருன்னு ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன். மிகப்பெரிய ராணுவ அணிவகுப்பெல்லாம் நடக்க போகுது. கோல்டு வார் சமயத்துல இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ராணுவ அணிவகுப்பு நடத்தி என்னுடைய பவரை பாருன்னு Trump உறுதியா நிற்கிறார். ஆனா உள்நாட்டு குழப்பம் இல்லை. நான் போன வீடியோல சொன்ன மாதிரி இப்போ ஏதோ நியூயார்க் வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு ரெண்டு மூணு ஸ்டேட்ல எல்லாம் போராட்டங்கள் எடுத்திருக்காங்க. நோ கிங் தான் மெயின் ஸ்லோகன், அது வந்துகிட்டு இருக்கு. இது இந்தியாவை அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா நம்ம வந்து இதை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற சொல்றோம். ஒரு டாலர் ஒரு பேரலுக்கு குறைந்ததுன்னா, இப்ப எழுபத்தி நாலு டாலர் இருக்கு ஒரு பேரலுக்கு, அது எழுபத்தி மூணா குறைஞ்சாலே இந்தியாவுக்கு வந்து எப்படி லாபகரமா இருக்கும் இல்ல நன்மையா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்ல இருந்து இரண்டு பில்லியன் டாலர் வரைக்கும் இந்தியாவுக்கு நன்மையா இருக்கும். நான் பாசிட்டிவ் சைட்ல சொல்றேன், நீங்க நெகட்டிவ் சைட்ல நம்ம அதை அதாவது நீங்க யூகிச்சுக்கலாம். எனக்கு நெகட்டிவ் சைடை விட பாசிட்டிவ் சைடை சொல்றது கொஞ்சம் இஷ்டமா இருக்கிறதுனால நான் அப்படி சொல்றேன். ஒரு டாலர் குறைஞ்சதுன்னா இந்தியாவினுடைய நலன் நன்மை ஒன்னு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்ல இருந்து இரண்டு பில்லியன் டாலர் வரைக்கும் இருக்கும். ஒன்னு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்னா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடியிலிருந்து பதினாறாயிரம் கோடி வரைக்கும் ஆயிடும், பதினேழாயிரம் கோடி வரைக்கும் நமக்கு நன்மை இருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த ஆயிலினுடைய இது. ஸோ இப்போ என்ன ஆகும், ஏதோ இந்த போர் போய்கிட்டே இருந்துச்சுன்னா ஆயில் இன்னும் விலை ஏறத்தான் ஏறும். என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா, போர் தொடர்ந்ததுன்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் தொடர்ந்ததுன்னா, அதுவும் குறிப்பா ஏதோ ஒரு காலகட்டத்தில் வேற வழியே இல்லாம மிக குறைந்த அளவு சக்தி உடைய அணு ஆயுதங்கள் பிரயோகிக்கப்பட்டால் ஈரான்னால இஸ்ரேல் மீது அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா எண்பத்தி ஐந்து டாலர் ஒரு பேரல் வரைக்கும் பிரெண்ட் குரூட் ஆயில் வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவினுடைய எக்கானமி கண்டிப்பா அஃபெக்ட் ஆகும். அதற்கான முன்னேற்பாடுகளை செய்வாங்க. நம்ம தலைவர்கள் இருக்காங்க, அதுக்கெல்லாம் ஏற்பாடெல்லாம் முன்னையே எல்லாம் எதிர்பார்த்து எந்தெந்த மாதிரிலாம் வைக்கணும் அப்படிங்கிறது. அமெரிக்காவே பாருங்களேன், ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுநூத்தி எழுபத்தி ஐந்து பில்லியன் மில்லியன் பேரல் தனியா வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ்னு பேர். ஏதாவது ஆயில் ஃபீல்டோ இதுவோ எங்கேயாவது தாக்குதல் நடந்துபட்டதுன்னா ஆயிலை ப்ரொடியூஸ் பண்ண முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுக்காக ஒரு ரிசர்வ் மாதிரி ஒரு பெரிய டேங்க் எல்லாம் கட்டி பல இடங்கள்ல எழுநூத்தி எழுபத்தி ஐந்து மில்லியன் பேரல் வந்து அப்படியே ரெடி ரெடியா வச்சிருக்காங்க. டக்குன்னு ஒரு வாரம் பத்து நாளைக்கு யூஸ் பண்ற மாதிரி அதுக்குள்ள இதை ரிப்பேர்லாம் செஞ்சு தாக்குதல் நடந்த இடத்த ரிப்பேர் செஞ்சு செஞ்சிடலாம் அப்படின்னு அது மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க.
பல முறை நான் சொல்லியிருக்கேன், Trump ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன், முதலீட்டாளர் அப்படின்னு. ரியல் எஸ்டேட்டுலேருந்து எல்லாத்துலேயும் பணம் முதலீடு செய்து அதுலேருந்து பணம் நிறைய சம்பாதிச்சிருக்காரு. இப்போ இந்த ஆயில் மேலே போயிருக்குங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு dollar per barrel Brent crude oil மேலே போயிருக்கிறதுல யார் மிகப்பெரிய அளவில் லாபம் சம்பாதிச்சிருக்காங்கன்னா ட்ரம்ப்பும் அவரை சேர்ந்த நண்பர்கள், அவங்களும் எல்லாம் முதலீட்டாளர்கள் தான், பெரும் பணக்காரர்கள். இவங்க தான் இதில் நிறைய லாபத்தை சம்பாதிச்சிருக்காங்க.
ஸோ இது ஆயில் எப்படி போர் நடக்கும்போது லாபம் சம்பாதிக்கிறதுங்கிறத தெளிவாக நமக்கு தெரிய வந்திருக்கு. பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், arms and ammunition, oil, pharma lobby தான் உலகத்தை ஆளுதுன்னு. ஆயில் இன்னைக்கு இப்படி வந்திருக்கிறதுங்கிறத தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.